சைவ மக்களுடைய இறை நம்பிக்கையின் அடிப்படையிலே மகா சிவராத்திரி நாளில் வவுனியா மாவட்டம் வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவிலே வெடுக்குநாரி மலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் சிவ வழிபாடுகளுக்காக கூடியிருந்த தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பாரிய வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டிருந்தார்கள். அந்த இடத்திலே எங்களுடைய மதிப்புக்குரிய வேலன் சுவாமி அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 700-800 தமிழ் மக்கள் அந்த ஆலயத்துக்கு செல்வதற்காக அந்த பகுதிக்கு திரண்டிருந்த போது கிட்டத்தட்ட 5.5-6 கிலோமீட்டர்களுக்கு அப்பால் வீதி தடை போட்டு அந்த வாகனங்கள் எதுவும் உள்ளே செல்ல முடியாதவாறு போலீசாரால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த இடத்திலே நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வேலன் சுவாமி அவர்களும் மற்றும் ஆலய நிர்வாகத்தினரும் போலீசாரோடு நாங்கள் இந்த வழிபாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று இறுக்கமாக வாதிட்ட அடிப்படையிலே அவர்கள் செல்வதற்கு அனுமதித்தார்கள். ஆனால் கால்நடையாகத்தான் செல்ல முடிந்தது. கிட்டத்தட்ட 5.5-6 கிலோமீட்டர்கள் தூரம் பச்சை குழந்தைகளோடு, கை குழந்தைகளோடு, சிறுவர்கள், முதியவர்கள், பெண்கள், நோயுற்றவர்கள் என எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் நடந்து செல்ல வேண்டிய அளவுக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினருடைய அந்த அராஜகம் அங்கே தலைவிரித்தாடியது. இந்த இவ்வாறான ஒரு செயல்பாட்டை தொல்பொருளுக்கு துறை பொறுப்பான அமைச்சருடைய கட்டளையின் பேரில் நடைபெற்றதாகவே நாங்கள் சந்தேகிக்கின்றோம். அதே போன்று ஏனைய இடங்களிலே இனவாதம் பேசிக்கொண்டு திரிகிற சரத் வீரசேகராவுக்கும் இதிலே பங்கிருக்கிறதாகவே நாங்கள் சந்தேகிக்கிறோம். 6 கிலோமீட்டர்கள் கால்நடையாக சென்றவர்கள் அங்கே அந்த காட்டு பகுதிக்குள் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர்கள் குடிமனை ஊடாக நடக்க வேண்டும், ஏனைய 3 கிலோமீட்டர்கள் அடர்ந்த காட்டினூடாக நடக்க வேண்டும். அவ்வாறு நடந்து சென்றவர்கள் அங்கு சென்ற பொழுது எல்லோரும் தண்ணி விடாயிலே தவித்துக் கொண்டிருந்தார்கள். குறிப்பாக குழந்தைகள், இயலாதவர்கள் தண்ணியால் தவித்துக் கொண்டிருந்த பொழுது தண்ணீரை எடுத்துக்கொண்டு வருவதற்காக முயற்சி செய்த பொழுது இந்த காவல்துறையினர் அடியோடு மறுத்து விட்டார்கள். அதிலே ஏஎஸ்பி எல் கழு ஆராய்ச்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஏஎஸ்பி தண்ணீரை எடுத்துச் செல்ல அனுமதிக்கவே முடியாது என்று சொல்லி பிடிவாதமாக நின்று கொண்டார். நெடுங்கணி ஓஐசியும் அனுமதி வழங்கவில்லை. அந்த இடத்திலே அங்கே அந்த தண்ணீரை எடுத்துச் செல்வதற்காக சென்ற ஆலய நிர்வாகத்தினரும் பொதுமக்களும் அந்த தண்ணீரை மறுத்ததற்கு எதிராக வீதியிலே இருந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரம் போராடிய பிற்பாடு தண்ணீரை எடுத்துச் செல்லலாம் என்று சொல்லி சொன்னார்கள். அப்பொழுது ஏற்கனவே முதல் நாள் கொண்டு செல்லப்பட்ட பவுசரை போலீசார் போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்று விட்ட காரணத்தினாலே ஆலய நிர்வாகத்தினர் ஒரு உளவு இயந்திரத்திலே 2 500 லிட்டர் can மற்றும் 1000 லிட்டர் நீர் தாங்கிகளிலே தண்ணீரை நிரப்பி அதில் உளவு இயந்திரத்தில் எடுத்துச் செல்லுகின்ற பொழுது அங்கே காட்டுப்பகுதிக்குள் வீதி குன்றும் குழியுமாக இருந்த நிலைமையிலே அங்கே அந்த உளவு இயந்திரம் குடை சாய்ந்து அங்கே ஒரு ஆபத்தாக ஓரிருவர் உயிரிழக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆபத்து நிலைமை ஏற்பட்டிருந்தது. அதிலே ஒரு இளைஞன் இடுப்பு உளவு இயந்திர பெட்டியால் நசிக்கப்பட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டிருந்தார். அதிலே 1000 லிட்டர் தண்ணீர் அதிலே விரயமாகிவிட்டது. ஏனைய தண்ணீரை எடுத்துக்கொண்டு செல்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 5 மணியாகிவிட்டது. அது வரைக்கும் அங்கு சென்றவர்கள் மோசமான தண்ணீர் தாகத்தோடு தான் அங்கிருக்க வேண்டியிருந்தது. இவ்வாறு கஷ்டப்பட்டு அங்கே மக்கள் காத்திருந்தார்கள். ஏனென்று சொன்னால் பூசாரியார் கோயிலுக்கு வரவில்லை. ஏனென்று சொன்னால் முதல் நாள் இரவு பூசாரியாரை மதிமுகராசா ஐயா அவர்களை காவல்துறை நெடுங்கணி ஓஐசி கைது செய்து வவுனியா போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைத்து வவுனியா நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று விட்டார். அங்கிருந்து அவர் பிணையிலே விடுதலையாகி ஆலயத்திற்கு வருவதற்கு கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் சென்று விட்டது. ஐயா வந்த பிற்பாடு பூசைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது 5:30 மணி அளவிலே போலீசார் தொடங்கிவிட்டார்கள். 6 மணிக்கு பிறகு நீங்கள் நிற்க முடியாது என்று சொல்லி வந்து அந்த சந்தர்ப்பத்திலே வேலன் சுவாமி உட்பட அங்கிருந்தவர்கள் எல்லோருமே கேட்டார்கள், 6 மணிக்கு பிறகு நிற்கக்கூடாது என்று சொல்லி சொன்னால் யார் அப்படி ஒரு சட்டத்தை போட்டது என்று சொல்லி தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகள் சொன்னார்கள் என்று சொன்னார்கள். அப்படி என்றால் தொல்பொருள் திணைக்கள அதிகாரிகளை அங்கே அழையுங்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் யாருமே அந்த இடத்திற்கு வரவில்லை. ஏனென்று சொன்னால் சட்டத்தில் அப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லை. ஏற்கனவே வவுனியா நீதிமன்றத்தில் பல தடவைகள் வழக்குகள் நடைபெற்று அந்த வழக்குகளிலே வந்து அங்கே ஆலய வழிபாடுகளில் ஈடுபடலாம் என்று நீதிமன்ற கட்டளை இருக்கிறது. குறிப்பாக ஒரு சந்தர்ப்பத்திலே பேரினவாதிகளால் அங்கிருந்த விக்கிரகங்கள் இடித்தளிக்கப்பட்ட பிற்பாடு அது தொடர்பாக மீள நிர்ணயிக்கின்ற ஒரு முயற்சி நடைபெற்ற பொழுது அந்த விடயம் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு அங்கே சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆகவே வந்து அங்கே ஒரு சட்டபூர்வமாகத்தான் அங்கே அந்த இடிக்கப்பட்ட லிங்கங்கள் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு செய்யப்பட்ட லிங்கங்களுக்கு வழிபாடு செய்வதற்கு பூசை செய்வதற்கு சட்ட ரீதியாக அனுமதி இருக்கிறது. அவ்வாறு சட்டம் அனுமதித்திருந்த போதும் கூட அதுவும் 7ஆம் தேதி இரவு கைது செய்யப்பட்ட பூசகர் 8ஆம் தேதி நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட பொழுது அவர் தான் இந்த வழிபாடுகளுக்கு செல்ல வேண்டும், சிவராத்திரி பூஜைகளில் தான் ஈடுபட வேண்டும் என்று நீதிமன்றத்திலே கூறி அவர் விடுதலையாகி அங்கே ஆலயத்திற்கு வந்திருந்தார். அப்படி அந்த ஒரு சட்டபூர்வமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது போலீசார் நீதிக்கு புறம்பாக இந்த அரசிலே இருக்கக்கூடிய இனவெறி பிடித்த அமைச்சர்களுடைய மற்றும் அதிகாரிகளுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்பணிந்து தங்களுடைய முறைகேடாக பதவி உயர்வுகளை பெற்றுக்கொள்வதற்காக இந்த தமிழ் மக்கள் மீது ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். எங்களுடைய வழிபாட்டு உரிமையை மறுத்திருக்கிறார்கள். அங்கிருந்த பெண்கள், குழந்தைகள் நாய்கள் போன்று இழுத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கே லட்சக்கணக்கான கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான சமையல் உபகரணங்களும் உணவுப் பொருட்களும் அங்கே இருந்தது. அவை அனைத்தும் அந்த உணவுப் பொருட்கள் அனைத்தும் கீழே கொட்டப்பட்டு அந்த சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் போலீசாரால் எடுத்துச் செல்லப்பட்டிருக்கின்றது. அந்த ஆலயத்தை துப்புரவு செய்வதற்கான ஒரு தும்பு தடியை கூட அவர்கள் கொண்டு செல்வதற்கு அனுமதிக்கவில்லை. முதல் நாள் 7ஆம் தேதி கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் தான் அங்கே இருந்தது. 8ஆம் தேதி எந்த பொருட்களும் கொண்டு செல்ல அனுமதிக்கவில்லை. அந்த 8ஆம் தேதியும் முதல் நாள் கொண்டு செல்லப்பட்ட பொருட்களையும் போலீசார் எடுத்து சென்று விட்டார்கள். இவ்வாறான நிலைமையிலே அங்கே ஓம் நமச்சிவாய என்று ஒரு பாராயணத்தை செய்து கொண்டிருந்த பொழுது அந்த இடத்தை அதை கூட சகித்துக் கொள்ள முடியாத நிலைமையில் சப்பாத்து கால்களால் அந்த ஆலய விக்கிரகங்கள் மீது ஏறி உலக்கி, அங்கிருந்த பெண்கள் மீது உலக்கி, குழந்தைகள் மீது உலக்கி, அங்கிருந்த பூசகரை கைது செய்து ஏனைய செயற்பாட்டாளர்களை கைது செய்து 8 பேரை கொண்டு சென்று நீதிமன்றத்தில் போலீஸ் நிலையத்திலே அடைத்தார்கள். என்னையும் நாய் போன்று பிடித்து இழுத்தார்கள். ஆனாலும் ஒரு இடத்திலே விட்டு விட்டார்கள். ஏனையவர்களை கொண்டு சென்று போலீஸ் நிலையத்தில் அடைத்து வைத்து அதிலே ஒரு உறுப்பினரை ஆடையை களைந்து, அவருடைய வேட்டியை களைந்து அரை நிர்வாணமாக 3 கிலோமீட்டர்கள் கால்நடையாக நடத்தி கொண்டு வந்திருந்தார்கள். அந்த ஊர்மனை தொடங்குகின்ற இடத்திலே கூடியிருந்த மக்கள் அந்த கிராம மக்களிடம் காட்டி, நீங்களும் இந்த கோயிலிலே வழிபாடு செய்ய முற்பட்டால் உங்களுக்கும் பெண்கள் என்றும் பார்க்காமல் உங்களுக்கும் நிர்வாணமாக்குகிற நிலைமைதான் வரும் என்று போலீசார் எச்சரித்திருக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு அந்த அரை நிர்வாணமாகவே அந்த நபரையும் ஏனைய 7 பேரையும் வாகனத்தில் ஏற்றி போலீஸ் நிலையத்தில் கொண்டு போய் போலீஸ் நிலையத்தில் அங்கே பொதுமக்களுக்கு முன்பாக, பெண் போலீசாருக்கு முன்பாக அரை நிர்வாணமாக அந்த நபரையும் ஏனையவர்களையும் கொண்டு சென்று அங்கே போலீஸ் நிலையத்தில் அடைத்திருக்கிறார்கள். மறுநாள் கொண்டு சென்று நீதிமன்றத்திலே அப்பட்டமான பொய்களை சொல்லி அவர்களை கைது செய்த பிற்பாடுதான் வன திணைக்களத்திடம் அது வன பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று அவர்களிடமிருந்து கடிதம் வாங்குவதற்கான முயற்சிகளிலே இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதே போன்று தொல்பொருள் திணைக்களத்திடமும் அதே மாதிரி தான். ஏனென்றால் அங்கே வன திணைக்கள அதிகாரிகள் மாலை 6 மணி வரை அங்கே நின்றார்கள். மாலை 6 மணி வரை அங்கே இருக்கலாம் என்று போலீசார் அனுமதித்திருந்தார்கள். அவ்வாறு அனுமதித்திருந்த போலீசார் 6 மணி வரை, காலை 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை நூற்றுக்கணக்கான போலீசாருடைய பாதுகாப்போடு அங்கே மக்கள் கூடியிருந்தார்கள். இந்த பூசாரி ஐயா வரும் வரைக்கும், வந்த பின்னர் பூசை செய்வதற்காக. அவ்வாறு அவர்கள் முன்னிலையிலேயே நின்று கொண்டிருந்த பொழுது 6 மணிக்கு பிற்பாடு 8 மணி அளவிலே கைது செய்துவிட்டு சேதங்கள் விளைவிக்கப்பட்டது என்று சொல்வதெல்லாம் ஒரு திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையிலே சுமத்தப்படுகின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. அந்த 8 பேரும் அப்பாவித்தனமாக சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். 200 பேர் இருக்கக்கூடிய சிறை மண்டபத்திலே 476 பேர் 96 பேர் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடைய உறுப்பினர்கள் மூச்சு திணறி உயிரிழக்கக்கூடிய ஒரு ஆபத்தை 9ஆம் தேதி இரவு சந்தித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார்கள். இன்று மீண்டும் அவர்கள் அந்த சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்படுகின்றார்கள். எங்களுக்கு ஒரு சந்தேகமாக இருக்கிறது, வேறு வேறு பகுதிகளிலே வைக்கப்பட்டிருந்த கைதிகள் அனைத்தும் இவர்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்து இவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு அறைக்குள் கொண்டு வரப்பட்டார்களா? ஒரு கழிவறை, அதாவது இந்த டொய்லெட் மண்டபத்திற்குள் 60 பேர் படுக்க வைக்கப்படுகின்றார்கள். அட்டி போன்று ஒருவருடைய தலை ஒரு பக்கமாக இருக்கும் என்றால் மற்றவருடைய கால் அவருடைய தலைப்பக்கமாக இருக்கும். கிழங்கடிக்கியது போன்று அங்கிருக்கக்கூடிய போதைக்கு அடிமையானவர்களை பயன்படுத்தி அச்சுறுத்தி அடி போட்டுத்தான் அங்கே கைதிகள் படுப்பதற்காக ஒழுங்குபடுத்தப்படுகின்றார்கள். இடையிலே ஒரு அவசரமாவதற்கு யாரும் எழும்ப முடியாது. மூச்சு திணறல் என்று சொன்னால் யாரும் வந்து எட்டி பார்ப்பதற்கு தயாராக இல்லை. எந்த குற்றமும் செய்யாதவர்கள் இந்த நாட்டிலே எங்களுக்குள்ள பூர்வீக மரபுரிமையின் அடிப்படையில் கோயிலில் வழிபாடு செய்தவர்களை கைது செய்து கொண்டு போய் மிருகங்கள் போன்று இந்த பெரும்பான்மையின காடையர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்து எங்களுடைய சமூகம் அமைதியாக இருக்குமாக இருந்தால் உங்களுடைய அனைத்து உடைமைகளையும் இழந்து நீங்கள் அடிமைகளாக இந்த நாட்டிலே நீங்கள் வலம் பெற வேண்டி வரும். 300-400 ஆண்டுகளுக்கு முன்னர் வெள்ளையர்கள் தென்னாப்பிரிக்கர்களை அடிமைகளாக பயன்படுத்தியது போன்று ஈழத்தமிழர்களாகிய எங்களுடைய மக்கள், எங்களுடைய பெண்கள் இந்த பேரினவாதிகளுக்கு விபச்சார பொருட்களாகவும் அடிமைகளாகவும் வாழுகின்ற நிலைமை உருவாகும். இதை எல்லோரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கைது செய்யப்பட்டவர்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது, பிள்ளைகள் இருக்கிறது. இங்கு அங்கே அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கொழும்பிலே ரோயல் காலேஜிலிருந்து கிரிக்கெட் மேட்ச் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே எங்களுடைய மக்கள் மானங்கட்டு விமானப்படையினருடைய கண்காட்சியிலே போய் நிற்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகளை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினால், உங்களுடைய பெண்களை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினால், அப்படிப்பட்டவர்களை இவ்வாறு நீங்கள் போய் நின்று கௌரவிப்பீர்களா? உங்களுக்கு எங்கே உங்களுடைய அறிவு போனது? நீங்கள் எல்லோரும் ஒத்துழைத்து தானே இந்த போராட்டம் 30 ஆண்டுகள் நடைபெற்றது. இவ்வளவு தியாகங்கள் நடந்த பிறகு ரோச மானம் இல்லாமல், ஒரு அடிப்படை சிந்தனை இல்லாமல் நாங்கள் அந்த இடத்துக்கு செல்கிறோம் என்று சொன்னால், பெத்த பிள்ளையை கூட்டி கொடுக்கிற செயல்பாடு, கட்டிய மனைவியை கூட்டி கொடுக்கிற செயல்பாட்டை எங்களுடைய இனம் செய்ய வெளிக்கிடுகிறதா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கிறது. தென்னிந்தியாவில் இருந்து இங்கே கூத்தாட வருகிறார்கள். இந்த அழிவுகளை பார்ப்பதற்கு யாரும் இல்லை. ஏழைகள், அப்பாவிகள் அந்த வெடுக்குநாறிமலை காட்டிலே நின்று தங்களுடைய இருப்புக்காக போராடுகிறார்கள். இன்றைய தினம் இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்த ஏற்பாட்டாளர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். ஏனென்று சொன்னால் ஒட்டுமொத்தமான தமிழனும் யாழ்ப்பாணத்திலிருந்து அம்பாறை வரை நடக்கின்ற அடக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய இன்னும் 10 ஆண்டு இனம் 10 ஆண்டுகள் வாழ்வதென்பது அது அதிக காலமாகத்தான் இருக்கும். நன்றி.